வணக்கம் உறவுகளை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தேர்த்துழாய் முன்னிட்டு ஒரு அதிர்ஷ்டலாப சீட்டு ஒன்று எடுங்க. உங்களுக்கு முதலாவது பரிசு ஒன்றை காரினை தருவதற்கு நான் மலர் எக்ஸூட் நிறுவனர் தயாராக இருக்கிறாரு. அதன்படி எல்லாரும் எடுத்திருந்தீங்க. முதலாவது பரிசாக வந்து காரினை தற்பொழுது ஐயா பெற்றிருக்கிறார். அவரிடம் கேட்டுக்கொள்கிறோம் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்ல சுகமாக இருக்கின்றேன்.
எப்படி கார் இன்றைக்கு உங்களுக்கு உத்தியோகபூர்வமாக நான் கையளிச்சிட்டோம்.
கையால் செட்டிகள்.
சந்தோஷம். காரெல்லாம் ஏறி பார்த்துட்டீங்களா?
ஓ, காரெல்லாம் ஏறி பார்த்துட்டு காரை எடுத்துகிட்டு போக போகிறோம்.
ஓகே, எடுத்துட்டு போக போறீங்க.
மலர் ஒத்திக்கு மிகவும் நன்றி.
நன்றி
இதை போல் அதை மீண்டும் வளர வேணும். எந்தவித தடங்களும் இல்லாமல் தடையை உடைத்து முன்னேற வேணுமென்றதை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்கிறேன்.
நன்றி நன்றிண்ணே. இப்போ வந்து அண்ணன்ட்ட உத்தியோகமாக கார் வழங்கிட்டோம். இப்போ வந்து எங்களுடைய அண்ணன் வந்து அவருக்கு ஒரு சின்ன அன்பு பரிசு ஒன்றை கொடுக்க போகிறார். இது போல் அதிர்ஷ்டத்தை வந்து நீங்களும் வேணும்னு சொன்னால் மீண்டும் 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 நாங்கள் உங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு தருவதற்கு மலர் எக்ஸூட் நிறுவனர் தயாராக இருக்கிறார். இன்னும் ஒரு அதிர்ஷ்டலாப சீட்டின் ஊடாக சந்திக்கும் வரை உங்களுடன் நான் விடைபெற்றுக் கொள்வோம். உங்கள் சிவம். நன்றி, வணக்கம்.